நாட்டியம் ஆடவா, ஆட்டம் ஆடவா, பாட்டு பாடவா, என்ன ஒரு அழகு, எத்தனையோ அழகு, என்னுள்ளே அடக்கம், எப்போதும் இசை மயக்கம். கண்களால் கவிதை பாடவா, இமைகளால் இமை பேசிடவா, கைகளால் கை சேர்த்து கோலங்கள் போட்டு ஆடவா, கால்களால் தரையில் ஓவியம் வரைந்திடவா, இசையோடு அசைந்தாடவா, காற்றோடு கலந்தடவா, நதி போல வளைந்தாடவா, மேகம் போல விரைந்தாடவா, இசையை புரிந்தாடவா, இறைவனை பணிந்தாடவா, ஒளி போல ஊடுருவி ஆடவா, ஒய்யாரமாய் குதித்தாடவா, ஓயாமல் துதி பிடித்தாடவா, தரை மீது தவழ்ந்தாடவா, மேடையிலே மேனியை அசைத்து சிலிர்த்தாடவா, என் சரீரங்களை சாய்த்தாடவா, புன்னகையுடன் புரிந்தாடவா, என் அசைவால் புவி அசையும் எத்திசையும் பரதம் புகழ் மணக்கும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.